ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பழமையான கோவில் இருந்தது. அந்த கோவிலில் தினமும் அன்னதானம் வழங்கப்படும். அங்கே ஒரு காகம் வாழ்ந்தது. மற்ற பறவைகளைப் போல தனக்காக உணவை எடுத்துக்கொள்ளாமல் விழும் சோற்றை அது பகிர்ந்தது. பசியோடு வரும் சிட்டுக்குருவிக்கும் பலவீனமான புறாவுக்கும் பறக்க முடியாத குட்டி பறவைக்கும் முதலில் உணவை விட்டது அந்த காகம். சில நாட்களில் உணவு மிக குறைவாக இருந்தபோதும் சண்டை செய்யாமல் தன் பங்கையும் பகிர்ந்தது. அன்று இரவு கோவில் மணி மெதுவாக ஒலித்தது. அந்த காகத்தின் கனவில் இறைவன் தோன்றினார். பகிர்வுடன் செய்த உன் கருணை எனக்கு செய்த பூஜையை விட உயர்ந்தது என்று அருள் செய்தார். அன்று முதல் அந்த காகம் எப்போதும் பசி இல்லாமல் அமைதியாக வாழ்ந்தது. நீதி: பகிர்வுதான் உண்மையான பக்தி. கருணை உள்ள இடத்தில் இறைவன் தானாகவே இருப்பான்.